Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி கொஞ்சம் கஷ்டமான பயணம்தான். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யார்கிட்ட விளக்கம் கேட்குறது வெளியிலையும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து வெளியில் சொன்னால் புரிஞ்சிக்க கூட மாட்டாங்க. நம்மளோட பெயின் என்ன, நம்மளோட வலி என்ன அப்படின்னு நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் வெளியே மோஸ்ட்லி நம்மளால் சொல்லவும் முடியாது. இதுக்கு கைடன்ஸ் எங்கே கிடைக்கிறதுன்னு நிறைய இடங்கள்ல தேடும்போது எனக்கு நிறையா விஷயங்கள் வந்து கடவுள் வந்து எனக்கு கைட் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால தான் நான் இவ்வளோ சீக்கிரம் என்னால் வெளியில் வர முடிஞ்சுது அப்படின்னா, நான் பட்ட கஷ்டம் வந்து லைஃப்பில் ரொம்பங்க. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எனக்கு வந்து கார்மிக் ட்வின்னோ ட்வின் ஃப்ளேமோ அது என்னன்னு நான் ஜட்ஜ் பண்ண விரும்பலை. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து நம்ம எதையுமே கண்டிஷன் பண்ணக்கூடாது. அவங்க இப்படி தான் இருக்கணும், நம்ம சந்தித்தவங்க இப்படி தான் இருக்கணும், இதுதான் பண்ணணும், இது பண்ணலைன்னா தப்பு அப்படின்லாம் கண்டிஷன் பண்ணக்கூடாது இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும். ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிறது வந்து எனக்குள்ளே என்ன இல்லையோ அதை மிரரிங் பண்ணுறவங்க தான் ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிறவங்க. கரெக்டாக மிரரிங் பண்ணாங்க. நான் என்ன பார்த்துக்கல, அவங்க சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. நான் என்ன நேசிக்கவே இல்லை, எனக்கு அன்பு கொடுக்கல, எனக்கு ஃபஸ்ட்டு நான் இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல, நான் என்ன மதிக்கவே இல்லை அப்படிங்கிறதா சொல்லலாம். மற்றவங்களுக்காக ஓவர் கிவிங், ஓவராக எல்லாத்துக்காகவும் எல்லா வேலையும் செய்வேன். ஸோ வந்து இது எல்லாத்தையும் வந்து உணர்த்துறதுக்காக அவங்க மிரரிங்காக வந்தாங்க. 6 இயர்ஸ் அந்த ஜேர்னி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து காரணமே இல்லை, விட்டு போயாச்சு. ஏன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பெயினாக இருந்ததுங்க ஸ்டார்டிங்கில், எல்லாருக்கும் மாதிரி தான். ஏன்னா இந்த மாதிரி ட்வின் ஃப்ளேம்ங்கிற வார்த்தையே எனக்கு புதுசு. அப்போ வந்து நிறையா விஷயங்கள் வந்து அழுது அழுதுட்டு நான் நிற்கும்போது யூடியூப்லையாக இருக்கட்டும், நான் பார்க்குற விஷயங்கள், கேட்குற விஷயங்கள்லாம் எந்த இடத்துல நமக்கு வந்து நம்மளை மாதிரி நிறைய பேர் சஃபர் ஆகுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு புதுமையாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, இது எல்லாமே என்னோட தப்பு, நான் என்ன பார்த்துக்கல, அது ஒரு விஷயந்தான் வந்து இங்கே மிரர் ஆகுது அப்படிங்கிற ஒரு உண்மையாக தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம ஆரம்பத்தில் நம்ம வந்து ஒரு விஷயம் நமக்கு வந்து மைண்டில் பழக்கப்படுத்திட்டோம். இவங்க இவங்க இப்படி தான், இவங்க கூட தான் நம்ம லைஃபு, இவங்க கூட தான் ஃபர்தராக இப்படி தான் லைஃப் இருக்க போகுதுன்னு நம்ம வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இமோஷ்னலாகவும் பாண்ட் ஆயாச்சு. ஸோ வந்து இப்படி தான் போக போகுதுன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு வாழ்க்கை திசை மாறி வேறு பக்கம் திரும்புது. ஓகேவா? காரணமே இல்லாமல் போனால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. எதுவுமே இல்லை, ஒன்றுமே சொல்லலை, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கே என்னென்னு எனக்கு புரியல. அந்த இடத்துல நான் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. அழுகிறேன், எமோஷ்னலாக வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகுறேன். எனக்கு வந்து சுற்றியில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அங்கே போயிட்டுருக்கு, நான் எப்படி வெளியில் வரணும், எதுவுமே தெரியல.
என்னங்க கையை பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து ஒன்றா போயிட்டு இருந்து இதுதான் கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கை பயணம் அப்படின்னு போயிட்டு இருந்த ஒரு ஸ்டேஜில் டக்குன்னு ஒருத்தங்க கையை உதறிட்டு போனால் நமக்கு வேறு உலகம் தெரியாது. அவங்க தான் வழி நடத்தி கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு எல்லா நம்பிக்கையும் எல்லா அன்பையும் எல்லா எக்ஸ்பெக்டேஷனையும் அவங்க மேலே கொண்டே வச்சாச்சு. அஃபெக்ஷன், எக்ஸ்பெக்டேஷன், லவ் எல்லாத்தையும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்க கையை உதறி விட்டுட்டு ஓடிட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம இந்த இடத்துல வந்து ஸ்டக்காகி நிற்போங்க. ஒன்றுமே புரியாது நமக்கு. யாரை நம்புறது? இப்போ இது வரைக்கும் நம்ம பண்ணது என்ன, நம்ம கொடுத்தது என்ன, ஏன் நமக்கு வரல, நம்ம நல்லா தானே கொடுத்தோம், நம்ம ஒழுங்காக தானே நம்மளுடைய அன்பையும் பாசத்தையும் கொடுத்தோம், ஏன் அங்கே போனாங்க அப்படின்னா ஓவர் கிவிங் ஆகிட்டங்க அங்கே. அது ஒரு ரீசன். அதுக்கப்புறம் என்ன நான் பார்த்துக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு கடவுள் உணர்த்துறதுக்காக இந்த மாதிரி ட்வின் மூலமாக வருவாங்க. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி, நீங்கள் உங்கள் ட்வின்னோட சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆரம்பத்தில் வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் இருந்தாங்க. ரொம்ப விரக்தியாக, ரொம்ப மனக்கவலைப்பட்டுட்டு எதை பார்த்தாலுமே வந்து ஒரு அதிருப்தியாகவே இருக்கும். லைஃப்னாலே வெறுக்கத்தக்கதாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் வந்து வெளிப்புற விஷயத்தில் ஈடுபடுவேன். பட் வந்து டக்குன்னு வந்து இந்த விஷயத்தில் ஸ்டக்காகி அப்படியே நிற்பாங்க. லைஃப்பில் வந்து ஒரு சோகமான சுச்சுவேஷன் ஏதோ பறி கொடுத்த மாதிரி எனக்கு வெளியில் வர முடியல. அது வந்து ரொம்ப காலம்லாம் இல்லைங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இந்த கஷ்டத்தில் இருந்தது வந்து ஜஸ்ட் ஒரு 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 2 months 3 months கூட இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு என்னை சீக்கிரமாக வந்து அது சிவாப்பா தான் என்னை வந்து டக்குன்னு வெளியில் கொண்டு வந்தாங்க. எனக்கு வந்து அந்த ஒரு விஷயம், நான் தனியாக எந்த ஊருக்குமே போய் நான் மெடிடேஷன்லாம் கற்றுக்கிட்டதில்லை. ஒரு ஊருக்கு என்னை அனுப்பி தனியாக அனுப்பி மெடிடேஷன் கற்றுக்க சொல்கிறாங்க. அங்கே கற்றுக்கோங்க, அதை கற்றுக்கோங்க, இதை தெரிஞ்சுக்கோ, அதை தெரிஞ்சுக்கோ, இப்படி போ, அப்படி போ, அப்படி மாற்றினேன். கொஞ்சம் வந்து காலங்கள் வந்து போக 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 இந்த ஒரு ஈடுபாடு வந்து எனக்கு இல்லைங்க. நான் ட்வின்னோட சேரணும், நான் ட்வின்னோட நான் வந்து வாழ்க்கை நடத்தணும், குடும்பமாக மாறணும் அப்படிங்கிற அந்த ஆசை எனக்கு சுத்தமாக இல்லைங்க. ஏன்னா நமக்கு வேணுங்கிறது, நமக்கு உண்டானது ஒரு விஷயம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி தான் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கிடையாதுங்க. நம்மளை ட்வின்னு அப்படிங்கிறத வந்து நான் வெளியில் தேடலை, எனக்குள்ளே தான் இருக்கணும். என்னோட உண்மையான ட்வின்னாக இருந்தால் எனக்குள்ளே தான் இருக்கணும். என்னை விட்டு அவங்க என்னை தாண்டி போக மாட்டாங்க. என்னை தாண்டி அவங்க வேற ஒரு பக்கம் திசை மாறி போனாங்க அப்படின்னா அவங்க எனக்கானவங்க கிடையாது. கார்மிக் ட்வின்னாக கூட இருக்கலாம். அது வந்து என்னால் ஜட்ஜ் பண்ண முடியாது. நான் கண்டிஷனும் பண்ணல, அவங்க அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கண்டிஷனும் பண்ணல. யார் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க. எனக்கு உண்டான ஒரு விஷயம் எனக்கானதுன்னா எனக்கு கண்டிப்பாக வரும். அதுக்கு நான் பெருசாக நான் சிரத்தையும் நான் வந்து எடுக்க தேவையில்லைங்க. அதுக்கப்புறமா என்ன நான் வந்து கவனிச்சுக்க கவனிச்சுக்க வந்து எனக்குள்ளே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க இருக்க நான் எங்கே வெளியில் போய் அந்த சந்தோஷத்தை தேடணும்? இன்னொருத்தர்கிட்ட போய் நான் வந்து எனக்கு நீங்கள் சந்தோஷத்தை கொடுங்க, எனக்கு நீங்கள் அன்பை கொடுங்க, நீங்கள் இருந்தால் தான் எனக்கு வாழ்க்கை. நான் எதுக்குங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணணும்? எனக்கு எல்லாமே நானே கொடுத்துக்கிறேன். எனக்கு எந்த விதமான ஒரு தேவையுமே இல்லை, ஒரு நீடே இல்லை, நெசசிட்டி இல்லை. நான் எதுக்கு அவங்கள வந்து நம்பிட்டு இருக்கணும்? நம்மளை விட்டு போகிறாங்க, நம்மளை இவ்வளோ நாள் நேசித்தவங்களுக்கு நம்ம அவங்க வந்து நம்மளை விட்டு போனாங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ பெயினாக இருக்குங்கிறத உணருவாங்கல்ல. உணர்ந்தவங்க எப்படிங்க நம்மளை விட்டு போவாங்க? எப்படிங்க கஷ்டம் கொடுப்பாங்க? எவ்வளோ நாளுங்க பழகுனதெல்லாம் பொய்யா, பேசினதெல்லாம் பொய்யா, அப்போ நம்மக்கிட்ட நடிச்சிருக்காங்களா அப்படிங்கிற நிறையா கேள்வி வந்து ஆரம்பத்தில் புரியாதப்போ நானே நிறையா கேட்டுக்கிட்டேன். ஏன் இப்படி நடந்துச்சு? இவ்வளோ வருஷம் வந்து ஜேர்னி வந்து என்ன எல்லாமே நடிப்பா? இவ்வளோ வருஷம்லாம் யாராலையும் நடிக்க முடியுமா? எப்படி இவங்க விட்டுட்டு போக முடியும்? எப்படி வந்து ஒரு பேசாமல் இருக்க முடியும்? எப்படி வந்து இன்னொரு சுச்சுவேஷனுக்குள்ளே ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போகிற அளவுக்கு அப்போ எப்படி இவ்வளோ வருஷம் வந்து கடந்து போனது வந்து நடிப்பா? எனக்கு நடிக்க தெரியலையே. அப்போது வந்து நான் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து கடவுள் கொடுத்த கைடன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரே தடியாலாம் மேஜிக் மாதிரிலாம் நடக்கலைங்க என்னோட twin flame journey. என்னோட ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி எதுக்கு அப்படிங்கிறத நான் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டேன். என்னோட ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி வந்து என்னோட இன்னர் சோல் பர்பஸை நான் வந்து அதை வந்து இன்னர் ஹீலிங் பண்ணி அதை நான் தட்டி எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் யார், என்னோட டேலண்ட் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கடவுள் எனக்கு இந்த மாதிரி ஒரு ட்வின்னை அனுப்பி எனக்கு வந்து ஒரு என்னோட டேலண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணியிருக்காங்க. நான் கரண்ட்டில் இருக்கிற சுச்சுவேஷனோடய வாழ்ந்துட்டு இருந்தேன். அது கிடையாது, நீ கிடையாது, நீ வேறு, நீ எதுக்காக வந்திருக்க, பர்பஸ் என்ன அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக எனக்கு இந்த மாதிரி ஒரு பர்சன் என் லைஃப்பில் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். இது வரைக்கும் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. இப்போ வந்து பேரை சொன்னால் கூட எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவோ இல்லை வந்து கிட்ட நின்று பேசினா கூட எனக்கு அந்த பழைய மாதிரி எனக்கு வந்து அது தோணுமோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நான் நார்மலாக இருக்கேன். ஏன்னா நான் இன்னரில் நான் நிறையா மாறிட்டேன். கொஞ்ச நாள் கழித்து அந்த கோவம் மட்டும் இருந்தது. அந்த கோவமும் கொஞ்ச நாள் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து வந்து நான் அவங்கள மன்னிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் என்கிட்ட இல்லாமல் இருந்தது, லேக்காக இருந்தது. அந்த விஷயமும் நான் விட்டுட்டேன், நான் மன்னிச்சிட்டேன். அது வந்து எதுக்கு அப்படின்னா அவங்க நலனுக்காக இல்லை, என்னோட நலனுக்காக. நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்கள மன்னிச்சு தான் ஆகணும்னு நிறைய இடங்கள்ல சொன்னாங்க. ஃபர்கிவ்னஸ் பண்ணுங்க, ஃபர்கிவ் பண்ணுங்க, let go பண்ணுங்க, விட்டுருங்க, இந்த விஷயத்தை விட்டுருங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக ஏதோ ஒரு பாடம் கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து என்னோட சோல் மிரர் இருந்தீங்கன்னா என்னோட சோல் என்ன மிரர் பண்ணுதோ அதை அப்படியே காமிச்சிட்டு போயிருக்காங்க. எனக்கு என்ன கொடுக்கலையோ அதை அப்படியே அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ என்ன நான் மேம்படுத்த மேம்படுத்த என்னோட கெரியர்லேயும் மூவ் ஆகுது, என்னோட லைஃப்லேயும் சூப்பராக எல்லாமே என்னை சுற்றி எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் ஆனால் எனக்கு எந்த விதமான ஒரு எஃபெக்டே இல்லைங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போ நீங்கள் கூட யாராவது நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் சூப்பராக ஜம்முன்னு இருக்கேன்னு தான் சொல்லுவேங்க. அதெல்லாம் அந்த சும்மா வாயில் வர அந்த அந்த டங் டிப்லேருந்து வர வார்த்தை இல்லைங்க, ஹார்ட் டிப்லேருந்து வர்றதாங்க. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோட ட்வின் கூட நான் சேரணும் அப்படிங்கிற அந்த ஆசையெல்லாம் இல்லைங்க. என்னை கடவுள் எந்த இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறாருன்னு எனக்கு தெரியலங்க. என்னோட ஜேர்னி இன்னும் என்ன அப்படிங்கிறத நான் இன்னும் இன்னர் அசெண்ட் ஆகி என்னோட சோல் கூட இன்னும் நிறையா இருக்குங்க. இந்த அசென்ஷன் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே ட்விஸ்ட் வருங்க. நிறைய ட்ரிகர்ஸ் வரும், நிறைய ட்ராமாஸ் வரும், நிறைய பிரச்சனை வரும். அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குங்க. இது எல்லாமே நம்மளை வந்து ஒரு பக்குவப்படுத்துகிற ஒரு நிலை தாங்க. டக்குன்னு நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே வந்துட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், ஞானம் அடைஞ்சிட்டேன், இன்னர் கரெக்ட் பண்ணிட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்மளும் இந்த மனித வாழ்க்கையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து சில இடங்களில் வந்து ஏன் வந்து நமக்கு இப்படி ஒரு சோகமான ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படிங்கிற ஒரு தாட்டு கூட நிறையா வரும். அந்த தாட் அப்போ நம்ம வந்து இன்னரில் போய் நான் எனக்கு அன்பு கொடுக்கல, நான் சில விஷயங்களை ஹீல் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து எனக்குள்ளே தோணும். அது சோல் மூலமாக எனக்கு அது வந்து ஒரு இன்ட்யூஷனாக எனக்கு தெரியப்படும். அப்போ வந்து நான் திரும்ப மெடிடேஷனில் உட்காந்து என்ன சரி பண்ணணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண சரி பண்ண இப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஹாஃப் ஆஃப் the பாட்டு வந்து நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னும் ஹாஃப் ஆஃப் the part இருக்குது. இன்னும் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியை சந்தோஷமாக தான் நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேங்க. நீங்களும் அதே மாதிரி ட்ராவல் பண்ணுங்கள்.